காத்தாயி அம்மனின் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அபிராமி அந்தாதி பாடல் 1. கல்வி அறிவும் ஞானமும் வளர இந்த பாடலை முழு மனதுடன் சொல்லுங்கள். உங்கள் கல்வி அறிவும் ஞானமும் வளரத் தொடங்கும். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம், உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. கிழக்கு வானில் எழக்கூடிய சூரியனையே உச்சியில் திலகமாகவும், உணர்வோடு மதிக்கின்றவர்களுக்கு மாணிக்கமாகவும், மாதுளை நிறத்தையுடைய தாமரை மலரில் உறைகின்ற மகாலட்சுமி துதிக்கின்ற இளம் மின்னலாகவும், மிகுந்த வாசனையுடைய குங்குமக் குழம்பாகவும், நிகரற்று விளங்கக்கூடிய திருமகளும் போற்றிடும் எழில் ஒளிரக்கூடிய மேனியை உடைய அபிராமியே என் சிறப்பிற்கு துணையாவாள். ஆம், தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே அனைத்து காக்கும் நம் காத்தாயியையும் சிந்திப்போம். அதன் வழி நம் வினைகள் யாவும் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.